வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். டிட்வா சூறாவளியால் உயிரிழந்த 407 பேருக்கான மரணச் சான்றிதழ்கள் பதிவு. மகாவலி கங்கையின் நீர்மட்டம் உயர்வு, தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு எச்சரிக்கை. அவுஸ்திரேலியாவை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, சந்தேக நபர் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். டிட்வா சூறாவளியால் உயிரிழந்த 643 பேரில் 407 பேருக்கான மரண சான்றிதழ் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி ஏனைய மரணங்கள் தொடர்பான பதிவுகளும் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபன் தெரிவித்தார். இதேவேளை மரண சான்றிதழ்களை பெற்றுக்கொள்வதனூடாக மரணமானவர்களுக்கான அரசாங்கத்தால் வழங்கப்படும் இழப்பீடுகளை பெற்றுக்கொள்வது இலகுவானதாக அமையும் என பதிவாளர் நாயகம் குறிப்பிட்டார். தற்போது நாட்டில் நிலவும் பலத்த மழை காரணமாக விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்பே ஆகிய நீர்த்தேக்கங்கள் ஏற்கனவே வான்பாய ஆரம்பித்துள்ளதாக மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் அதனை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்குமாறு அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் கலாவெவ வடிநிலத்துக்கு உட்பட்ட கலாவெவ மற்றும் கந்தலாய் நீர்த்தேக்கங்கள் ஏற்கனவே வான்பாய்ந்து வருவதாகவும் போவதென்ன, இப்பன்கட்டுவ, மொரகந்த மற்றும் கலுகங்கை ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகபட்ச மட்டத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மாதுரு ஓயா நீர்த்தேக்கமும் அதிகபட்ச நீர்மட்டத்தில் உள்ளதால் அந்த நீர்த்தேக்கமும் விரைவில் வான்பாயக்கூடும் என மகாவலி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கண்டி உடுதும்பர பகுதிக்கு 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் தென்படும் இடங்களில் மண் சரிவு அபாயம் காணப்படுவதாகவும் அப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து தமது உயிரை பாதுகாத்துக் கொள்ளுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அவுஸ்திரேலியாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டின் தாக்குதல்தாரிகளில் ஒருவர் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர் என தெரிவிக்கப்படுகின்றது. அவுஸ்திரேலியாவின் போண்டி கடற்கரையில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தில் 16 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த நிலையில் சம்பவத்தில் தொடர்புடையவர் சந்தேகிக்கப்படும் நபரான சாஜித் அக்ராம் என்பவர் ஹைதராபாத்தை பூர்வீகமாக கொண்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இந்தியர் என இந்திய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் கடந்த 1998ஆம் ஆண்டு மாணவர் விசாவில் அவர் அவுஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்துள்ளார்.
இதையடுத்து அவருடைய குடும்பத்தினருடன் தொடர்பு குறைவாகவே இருந்துள்ளதுடன் 2 அல்லது 3 முறை மட்டுமே அவர் இந்தியா வந்துள்ளார். கடந்த 2001 ஆஸ்திரேலியாவில் பிறந்த நிலையில் அவருக்கு அந்த நாட்டு குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. சாகித் அக்ராம் ஹைதராபாத்தில் வணிகவியலில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு இடம்பெயர்ந்த பின்னர் அவர் ஐரோப்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்ட நிலையில் அவரிடம் இன்னும் இந்திய கடவுச்சீட்டு உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை தாக்குதல்தாரிகள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என முன்னர் தகவல்கள் வெளியாகிய நிலையில் தற்போது இந்தியர் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.